வெண்ணிலா கபடி குழு இயக்குனர் சுசீந்திரன் முற்றிலுமாக மாறுபட்டு 2K love story என்ற இளமை பொங்கும் காதல் கதையை இயக்குகிறார். இதில் ஜெகவீர் புதுமுக ஹீரோவாக அறிமுகமாகிறார். மீனாட்சி கதாநாயகியாக நடிக்கிறார். சிங்கம்புலி உள்ளிட்ட பலர் இதில் நடிக்கின்றனர். இப்படத்தின் ஹீரோ ஜெகவீர் அறிமுக விழா சென்னையில் நடந்தது. இதில் இயக்குனர் நடிகர் ராமராஜன் கலந்து கொண்டு ஹீரோவை அறிமுகப்படுத்தினார். முன்னதாக விழாவில் சுசீந்திரன் ஒரு ருசிகர சம்பவத்தை அரங்கேற்றினார். யூடியூபில் எப்பொழுதும் எதையாவது திட்டிக்கொண்டு எதையாவது படுத்திக்கொண்டு இளவெடுக்க நாசமா போறவனே எங்கே ஒளிஞ்சு போயிட்ட அப்படின்னு நெகட்டிவ் வார்த்தைகளே பேசிக் கொண்டிருக்கும் ஜிபி முத்துவுக்கு ஏன் அப்படி பேச தோன்றியது? அவருக்கு உண்மையிலேயே இப்பொழுதும் லெட்டர் வருகிறதா என்ற சம்பவங்களை அரங்கேற்றினார் இயக்குனர் சுசீந்திரன். இந்த காட்சியை இப்போது காணலாம்.
எனக்கு ரெண்டு அம்மா, ஒருத்தவங்க இல்லை. அவங்களுடைய ஆசீர்வாதம், அவங்கள ப்ரே பண்ணிக்கிறேன். 2K love story இந்த திரைப்படம் வந்து என்ன நானே மீட்டெடுத்துக்கிட்ட ஒரு படம்னு சொல்லுவேன். வெண்ணிலா கபடி குழு வந்து என்னுடைய கேரியரில் நிறைய மேஜிக் நடந்துச்சு. அப்படி இந்த திரைப்படத்தில் நிறைய விஷயங்கள், ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடந்துச்சு. இயற்கை வந்து எனக்கு வந்து இந்த திரைப்படத்துக்கு ஒத்துழைச்சிச்சு அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு 45 டேஸ்க்கு முன்னாடி இந்த படத்துடைய ஹீரோ பார்க்கும்போது யதார்த்தமாக விஷ்ணுவோட ஆஃபீஸில் அவரை சந்தித்தேன். சந்திக்கும்போது என்ன பண்ணிகிட்ருக்கீங்க போது இப்படி ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணிகிட்ருக்கேன் சார் அப்படின்னாரு. ஓகே, நான் இது வரைக்கும் எப்போ யார்ட்டையுமே அப்படி கேட்டது கிடையாது. அது சொல்லுங்க பிரதர், நம்ம ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டேன். நான் படம் பண்ண ஹீரோஸ்ட்டும் கூட போய் கேட்டது கிடையாது. என்னமோ தெரியல, அன்றைக்கி சடனாக கேட்டேன். அவர் உடனே சார் பண்ணலாம் சார் அப்படின்னாரு. அப்புறம் மீட் பண்ணோம், பேசினோம். ஒரு ஆல்ரெடி ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்ததுனால ஸோ அப்போ அவர்கிட்ட கரெக்டான ப்ரொடியூசர்ஸ் இல்லை. சரி, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க சார், நான் பேசி பார்க்குறேன் சார் அப்படின்னாரு. அப்படி 45 நாள்லேருந்து ஒரு 10 to 15 டேஸ்க்குள்ளே அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற எல்லாம் பேசினார். பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட்டாக வந்தாங்க. அப்புறம் ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேண்டாம் அப்படின்ட்டு பேக் அடித்தாங்க. அவருக்கு என்னடா அப்படி அப்படிங்கும்போது நான் சொன்னேன், இப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது பிரதர்னு. ஒரு 40,000 அப்படின்னாரு. எனக்கு ஒரு 10,000 போடுங்க, நம்ம அடுத்த மாதம் ஷூட்டிங் போகிறோம், இந்த படம் நடக்கும். நம்ம ஒரு விஷயத்துக்கு முழுமையாக தயாராகிட்டோம்னா அந்த விஷயம் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய வெண்ணிலா கபடி குழு திரைப்படத்தில் நான் பார்த்துருக்கேன்.
அந்த படத்துலையும் இதே மாதிரி தான். ஹீரோ யார், ப்ரொடியூசர் யாருன்னா எனக்கு தெரியாது. ஃபுல் ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சுட்டு நானே லொக்கேஷன் பார்த்துட்டு நானே கேமராமேனுமே வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுமே சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் முதல் கொண்டு செலக்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு டெக்னீஷியனாக போய் கதை சொன்னேன். ப்ரொடியூசர் யார்? ப்ரொடியூசர் தெரியல சார், ஆனால் ப்ரொடியூசர் கிடச்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒவ்வொரு art director Muthuraj sir, editor Kasi Viswanathan sir, அப்புறம் என்னுடைய டிஎஃப்பி லக்ஷ்மண், இப்படி ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஸ்கிரிப்ட் சொல்ல ஆரம்பித்தேன். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது மியூசிக் டைரக்டர் செல்வ கணேஷ்கிட்ட போயிட்டு கதை சொல்ல போனேன் ஃப்ரெண்டு மூலமாக. அவர்கிட்ட கதை சொல்ல போகும்போது வெண்ணிலா கபடி ப்ரொடியூசர் அங்கே இருந்தார். அவர் ப்ரொடியூசர்லாம் எனக்கு அப்போ தெரியாது. நான் கதை சொல்ல போகும்போது நானும் இந்த கதையை கேட்கலாமா அப்படின்னாரு. ஓகே கேளுங்க அப்படின்னு. ஸோ நான் கதை சொல்லி இப்போ முடித்த உடனே ஆனந்த் வந்து இந்த படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னாரு. இந்த இடத்துல கை தட்டலாம். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம ஒரு விஷயத்துக்கு முழுமையாக தயாராகிட்டோம்னா நம்மளை தேடி ப்ரொடியூசர்ஸ் வருவாங்கங்கிற அந்த மேஜிக் அந்த திரைப்படத்தில் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த திரைப்படத்தில் அந்த மாதிரி நாங்கள் பிளான் பண்ண மாதிரி ஒரே மாதத்தில் எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைச்சாங்க. ஒரே மாதம் நாங்கள் நினச்ச மாதிரி ஷூட் போனோம். ஷூட் வந்து நான் அந்த ப்ரொடியூசர் கதை கேட்க வர்றதுக்கு முன்னாடி அவர் 80K director ஆச்சு, அது என்ன 2K love ஸ்டோரின்னு ஒரு படம் பண்ணுறாரு, அவருக்கு 2K லைஃப்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், முதல்ல கதையை கேட்க சொல்லுங்கள், தெரியுமா இல்லையான்னு கதையை கேட்டதுக்கப்புறம் முடிவு பண்ணட்டும். நான் மகனில் இப்போ பார்த்தா கூட ஒரு 2Kக்கான அந்த லவ் இருக்கும், அந்த ஒரு ஃபன் இருக்கும். ஸோ அவர் கதை கேட்டு முடிச்சோன்னே ரொம்ப நல்லா இருக்கு, நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. அப்படி தான் விக்னேஷ் சுப்பிரமணியம் இந்த ப்ராஜெக்டில் வந்தார். ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பையன் தன்னுடைய ஃப்ரெண்டுக்காக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக கடனை வாங்கி இந்த ப்ராஜெக்டை 38 டேஸ் ஒரே ஷெட்யூலில் முடித்தோம். அந்த 30 டேஸ்க்குள்ளே தான் எல்லாருமே உள்ளே வராங்க. ஜேபி சார் உள்ளே வராரு, துஷ்யந்த் உள்ளே வராரு, ஆனந்த் கேமராமேன் உள்ளே வராரு. ஆனந்த் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது ப்ரொடியூசர் யார் பிரதர்? ப்ரொடியூசர்லாம் தெரியாது பிரதர், படம் பண்ணுவானா அப்படின்னு தான் வந்து ஆனந்த் சொன்னேன். அப்படி தான் ஒவ்வொரு ஆர்டிஸ்டாக உள்ளே வந்தாங்க. சிங்கம்புலி அண்ணனாக இருக்கட்டும், முருகானந்தமாக இருக்கட்டும், கவின்லாம் வந்து ஒரு 2 நாளுக்கு முன்னாடி தான் ஜோ படத்துடைய காமெடியன் கவின்ல உள்ள வந்தார். அப்படி கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய நிறைய ஆர்டிஸ்ட் இந்த படத்துக்குலாம் அங்கே இருக்கக்கூடிய கேஸ்டிங் பண்ணி நிறைய பேர் நடித்தாங்க. ரொம்ப பர்டிகுலராக இந்த படத்துடைய விஷுவல்ஸ் பார்த்துருப்பீங்க. நிமான் சார்கிட்ட நான் சொன்னேன், பிரதர் எனக்கு வந்து இந்த திரைப்படம் வள்ளிமயில் திரைப்படம் வந்து எனக்கு ஒரு ஹீரோ திரைப்படம். அது இது நியூ ஃபேஸ். நான் மறுபடியும் வெண்ணிலா கபடிக்குழுக்கு அப்புறம் ஒரு டைரக்டராக ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற 9th film. இந்த படம் வந்து ஒரு சிட்டியில் வளர்ந்த பையன், நீங்கள் இது வரைக்கும் ஒரு சிட்டி லவ் ஸ்டோரி பண்ணதே கிடையாது. இமான் அப்படின்னாவே ஒரு வில்லேஜ் டோன் தான் மைண்ட் இருக்குது. நம்ம ஒரு சிட்டி படம் கலக்கணும் பிரதர், நம்மளை ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு தான் நான் பேச ஆரம்பித்தேன். அப்படி பேசி அவருக்குள்ள பயங்கர கான்ஃபிடண்ட்டை உருவாக்கி எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வைப்பை வந்து எல்லாருக்கும் நான் பாஸ் பண்ணேன். என்னுடைய கோஆர்டினேட்டர் ஒருத்தர் ஷூட்டிங் கூப்பிடும்போது ஷூட்டிங் ஸ்பாட் தான் வந்தார். வாங்க இளங்கோ அப்படின்னு கூப்பிட்டேன். லாஸ்ட் மினிட்ல நம்ம நீங்களும் நானும் சேர்ந்து ஒரு ஹிட் படமே வேலை செய்யலை, இந்த படம் வேலை செய்வோம். கிட்டத்தட்ட நீங்கள் 5 படம் வேலை செஞ்சிட்டீங்க, ஒரு ஹிட் படம் நீங்கள் வேலை செய்யணுங்கிறதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன். அந்தளவுக்கு டூ மச் கான்ஃபிடண்ட்டாகவே நான் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணேன். இந்த திரைப்படம் வந்து படத்துடைய ரன்னிங்கில் ஷூட்டிங் போகும்போது ஒரு ப்ரொடியூசருக்கு ஒன்றுமே தெரியாமல் உள்ள வந்த ப்ரொடியூசருக்கு பிஸ்னஸ்னு ஒரு கணக்கு வரும்போது ஒரு பதட்டம் வரும்ல, நியூ ஃபேஸ் படம் எப்படி பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னு எதுக்கு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது பிரதர். ஃபஸ்ட்டு ஒரு 5 ஹீரோ தவிர வேறு யாருக்குமே பிஸ்னஸ் கிடையாது. எல்லாம் படத்தை போட்டு காமிச்சு தான் வந்து இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் யார் பார்த்தாலும் உடனடியாக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு அந்த ஹோப்பு கொடுத்தேன். அந்த ஹோப்பை எக்ஸ்ட்ரா நம்ம ஆண்டனி பாக்கியராஜ் ப்ரொடியூசர் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த திரைப்படம் நிச்சயமாக வந்து என்னுடைய வெண்ணிலா கபடிக்குழுக்கு அப்புறம் ஒரு ப்ளசண்ட்டான ஒரு படமாக இருக்கும். இதுக்குள்ளே அழகாக ஒரு நட்பு, காதல், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எமோஷனலை அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்கேன். படம் ஃபுல்லாக வந்து ஃபன் இருந்துகிட்டே இருக்கும். எப்படி ஒரு பிரேமலுங்கிற ஒரு படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சதோ, அப்படி ஒரு ப்ளசண்ட்டான ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமையும். இதோடைய கலெக்ஷன் நான் எப்பயுமே சொல்லுவேன், எண்ட் ஆஃப் the டே ப்ரொடியூசருக்கு லாபம் கிடைச்சா மட்டும்தான் அந்த படம் வெற்றி திரைப்படம்னு. இந்த படத்துடைய கலெக்ஷன் பெரிய அளவுக்கு இருக்கும், நான் ரொம்ப பிலீவ் பண்ணுறேன். தென் யாராவது விட்டேனா? ஓகே, மீனாட்சி கோவிந்தராஜன் அவங்களோட பண்ணுற தேர்ட் ஃபிலிம். ஸோ ஒவ்வொருத்தங்களா அப்புறம் பேசுகிறேன் நான். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த திரைப்படம். எப்போ நான் ஸ்க்ரீனில் பார்ப்போங்கிற ஒரு, நான் படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லா படங்களையும் ஆடியன்ஸோடு பார்க்கணுங்கிற எண்ணம் எனக்கு எல்லா திரைப்படத்துலையும் வராது. அப்படி ஒரு எண்ணம் இந்த திரைப்படத்தில் வந்துச்சு. என் தம்பி அடிக்கடி சொல்லுவான், பாண்டி நாடு பண்ணிட்டு இருக்கும்போது உன்கிட்ட இருந்து அந்த கான்ஃபிடென்ட் இல்லைடா, படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஹிட்டுடா போய் பாடுறா போடா அப்படின்ட்டு நீ சொல்லுவ, நீ அந்த கான்ஃபிடென்ட் எங்கே போச்சுன்ட்டு. அந்த கான்ஃபிடென்ட்டில் இந்த திரைப்படம் சொல்கிறேன், இந்த படம் ஹிட்டு. கண்ணை மூடிட்டு நான் வந்து என்ஜாய் பண்ணி தேட்டரில் வந்து போய் பார்க்க போகிறேன். ஸோ அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த மொமெண்ட்டில். So thank you so much. இந்த படத்தில் என் கூட ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும், எல்லா நடிகர்களுக்கும், பர்டிகுலராக என்னுடைய முதலாளி, என்னுடைய தயாரிப்பாளர் விக்னேஷ் சிவனுக்கும் நன்றி.
நான் கவிதா லைட்டாக கலாய்க்கலான்னு பார்த்தா அவங்களா கீழே இறங்கிட்டாங்க. கவிதா, அது 2K love story படம், அதுக்காக 2Kலேருந்து ஒரு பொண்ணை வந்து மேடை கூப்பிடலான்ட்டு இருக்கேன், நீங்கள் அந்த பிட்டு பேப்பர்லாம் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தேன். அவங்கள கூப்பிட்டுங்க, அவங்கள கூப்பிட்டுருக்கேன்ட்டாங்க. ஆண்டனி பாக்கியராஜ் என்ன சொல்லிட்டே இருப்பார், என்னங்க இவ்வளோ ஃபன்னாக ஜாலியாக இருக்கீங்க, உங்களை பார்த்தா எல்லாமே சீரியஸான டைரக்டர்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் ஒரு ஃபன்னாக வந்து நீங்கள் வந்து நம்ம ஃபங்க்ஷனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அப்படி. அதுக்காக இந்த ஒரு முடிந்த வரைக்கும் வெறும் அப்ரண்டிஸ்களை மட்டுமே வச்சு ஒரு ஃபன்னாக வந்து இந்த ப்ரோக்ராமை பிளான் பண்ணுறேன். முருகன் தான், நீங்கள் தான் ரோல் மாடல். ஸோ இந்த படத்துடைய முக்கியமான கேரக்டரில் நடித்த ஜமுனா அவர்களை மேடை கலைக்கிறேன். அவ்வளோ தூரத்துலேயே உட்காந்துருப்ப. ஆமாம், போய் மைக்கை பிடிச்சி ஃபஸ்ட்டு ஓ மொதல் மேடை தானே. ஆ ஆ ஆ பதட்டம்லாம் இருக்குது. இங்கே பிட்டு பேப்பரில் எங்கே எங்கே அங்கே வச்சிருக்கியா? அப்படியே மானே தேனே பொன்மானேன்னு கூப்பிட்டு அப்படி கடகடன்னு படி. 3 பேர் மட்டும் கை தட்டுவாங்க உங்க ஃபேமிலியிலேருந்து நீ பேசும்போது. அனைவருக்கும் மாலை வணக்கத்திலிருந்து ஆரம்பி, இல்லைன்னா குட் ஈவினிங் உன்னோட ஸ்டைலில்.
ஓகே சார், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இங்கே வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா ரொம்ப thank you so much for coming here. Okay, start. First இவங்களை பற்றி சொல்லணுன்னா, செத்த பையலன்ற ஒரு தமிழ் புனிதமான வேர்ட்ஸ் எல்லாம் வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆக்கி ஒருத்தவங்க. You guys know who's that?
GP முத்தனை வாங்கினேன். அவங்க இங்கிலீஷ்ல சொன்னது உங்களுக்கு புரியல, நான் தமிழ்ல சொல்லுவாங்க.
GP Mutha.
அங்க இருக்கு, வாங்க வாங்கண்ணே வாங்கண்ணே. அண்ணனை பத்தி நிறைய பேசணும். வள்ளிமயில் திரைப்படத்துல எங்கூட வந்து நடிச்சாரு. ரொம்ப அற்புதமான மனிதர். என்ன சொல்றது, அவ்வளோ வந்து வெள்ளந்தியான ஒரு மனிதர். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அண்ணனே கூட வந்து எல்லா விதமான சௌகரியம் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த படத்தில் தாடியோடு வந்தார். என்னன்னே தாடியோடு இருக்கீங்க, ஜிபி முத்துனே அடையாளம் தெரியாதுனே அப்படின்னு எனக்கு பயந்துட்டேன். அப்புறம் தான் வந்து ஏதோ டிவி ப்ரோக்ராம் ஒன்று போயிட்டு இருக்குது, ஓகே அப்போனா மக்களுக்கு கொஞ்சம் ரிஜிஸ்டர் ஆகிருப்பார், பரவாயில்ல தாடியோடய நடிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த படத்தில் அண்ணன் நடிச்சிருக்காரு. ஏதாவது போய் கேட்கணுமா கேட்டு.
Yes Anna, actually I have one question for you. இப்போல்லாம் ஆக்சுவலி போஸ்ட் சர்வீஸே இல்லை, பட் உங்களுக்கு மட்டும் எப்படி லெட்டர்ஸ் வந்துட்டே இருக்கு?
லெட்டர் இன்னும் நிறைய வரதான் செய்யுது எனக்கு. நான் லெட்டர் படிக்க நேரம் இல்லை.
இல்ல, அவங்க கேட்டது போஸ்ட் பாக்ஸ் கிடையாது, போஸ்ட்மேன் கிடையாது, போஸ்ட் சர்வீஸே கிடையாது.
போஸ்ட் சர்வீஸ் இல்லை.
உங்களுக்கு மட்டும் எப்படி லெட்டர் வந்து உங்களுக்கு நீங்களே எழுதி போட்டுக்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, எனக்கு உண்மையான லெட்டர் தான் வருது சார்.
அத உண்மையா அதுதான் யார் கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னு கேக்குறேன் நானு.
போஸ்ட்மேன்
போஸ்ட்மேன்ல இப்ப கிடையாதுங்க ஊருக்குள்ள.
இல்லை, போஸ்ட்மேன் இப்போ எனக்காக
சொல்லுங்க, வாங்க விஷயத்துக்கு வாங்க.
போஸ்ட்மேன் வந்து என்ன சொன்னாருன்னா, ஒரு லெட்டர் வச்சுல வந்து ஏகப்பட்ட இது வந்து இல்லை கண்டிப்பாக போஸ்ட் பாக்ஸ் தான் வந்துச்சு.
வீட்டு முன்னாடி போஸ்ட் பாக்ஸ் வச்சிருக்கீங்களா?
ரெண்டாவது போஸ்ட் ஆஃபீஸில் கூப்பிட்டாங்க என்ன, கண்டிப்பாக கூப்பிட்டு விட்டு சொன்னாங்க, நீங்கள் தயவு செய்து வீடியோவில் வந்து இந்த பார்சல் அனுப்பச்சுல வந்து கொஞ்சம் கண்ட கடிதம் அனுப்பாம, ஏன்னா குப்பை கிப்பை எல்லாம் அனுப்புகிறாங்க, எல்லா போஸ்ட்லையும் இதாயிருதான் சில வார்ன் பண்ணுறாங்கன்ட்டு பெரிய அதிகாரியை கூப்பிட்டு என்ன பேசினாங்க. சரி சார் நான் வீடியோவில் சொல்லிடுறேன்னு சொன்னேன்.
இப்ப கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு மட்டும் போஸ்ட் சர்வீஸ் ஒர்க் ஆயிட்டு இருக்கு.
இல்லை போஸ்ட்
எவ்வளவு பெரிய லாஸ் தெரியுமா கவர்மெண்ட்டுக்கு உங்களால?
இல்லை சார், இப்போ எல்லாமே வாட்ஸ்அப்பு அது இது போனதுக்கப்புறம் இந்த லெட்டருங்கிற யாருமே இப்போ படிச்ச கிடையாது. இப்போ இந்த லெட்டருங்கிற படிக்க வச்சதில் வந்து எனக்கு சந்தோஷம். எனக்கு இப்போ எவ்வளோ லெட்டர் இருக்குது, ஆனால் இன்னைக்கு கூட நான் எனக்கு வந்த லெட்டரை ஒரு லெட்டரை கூட வந்து நான் வேஸ்ட் பண்ணல. யாரும் லெட்டர் வச்சுக்க லெட்டரை வந்து லேமினேஷன் பண்ணி
எல்லாம் எல்லாம் குளிச்சு குளிர் காஞ்சிட்டீங்க, எல்லாம் படிச்சிருக்கீங்க.
எல்லா லெட்டரும் படிச்சிருக்கேன்.
சரி, யாராவது வீட்டுக்கு வெளியில போட்டு போயிருக்காங்களான்னு?
ஐயோ ஆமாம் சார், ரொம்ப கெட்ட முத முதல்ல வந்த வார்த்தையே எனக்கு முத முதல்ல லெட்டர் வந்து
அதெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையா இருக்குமே. சென்சார் ஆயிரும். முத முதல்ல வந்த வார்த்தை அப்படின்னா பயமா இருக்கு.
இல்லை முத முத வந்த வார்த்தையே எனக்கு வந்து என்ன லெட்டர் வந்துச்சுன்னா, ஒரு சின்ன விஷயம் ஒரு சம்பவம் நடந்துச்சு, நீ ஏன் இன்னும் உயிரோட இருக்க, நீ ஏன் சாவலியான்ட்டு முத முதல்ல லெட்டர் வந்துச்சு. அதை சொல்லி தான் திட்டி ஏசி வீடியோ போட்டேன். அது லெட்டராக குமிச்சு
அப்புறம் ஏசிலாம் வாங்கிட்டீங்க நீங்க வீட்டுல. ஏசி வீடியோ போட்டு ஏசி பிரிட்ஜ்லாம் வாங்கிட்டீங்க.
இல்லை உண்மையிலேயே என்ன வந்து என்னை வாழ வச்சது வந்து போஸ்ட் ஆஃபீஸ் தான், நான் மறக்க முடியாது. இன்னைக்கும் என் காருக்குள்ளே வந்து
என்ன லெட்ரு போட்டவனு உங்களுக்கு வாழ வைக்கல, போஸ்ட்மேன் தான் உங்களை வாழ வச்சார்.
இல்லை லெட்ரு போட்டவங்க தான் நான் இன்னும் சொல்லிட்டு இருப்பேன் சார்.
அப்புறம் ஆ ஆ
இன்னும் லெட்ரு போட்டவங்க தான் நான் வாழ வச்சேன். அந்த லெட்ரு இல்லைன்னா நான் இன்னைக்கு நான் ஜிபி முத்து எங்கேயோ இதாக இருப்பேன்.
ஆ ஆ
அதுதான் என்ன வாழ வச்சது எனக்கு.
ஆ சரி, வேற ஏதாவது கொஸ்டின் இருக்கா?
ஆமாம்
இல்லை சார், அவ்வளோதான்.
அவ்வளோதானா? ஆ சரி, இந்த 2K love story படத்தில் 3 ஸ்டார் அப்படிங்கிற கதாபாத்திரம், ஒரு ஸ்டார் சிங்கம்புலி, ரெண்டாவது ஸ்டார் வந்து முருகானந்தம், மூணாவது ஸ்டார் வந்து நீங்க.
முருகானந்தன்.
ஓகேங்களா?
இல்லை இந்த படத்தில் வந்து நடிக்கச்சில வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. உண்மையை சொல்லுங்க சார்.
ஆமாம்மா, ரெண்டு பேரும் டைரக்டர் தான்.
ஏன்னா ரெண்டு பேரும் டேரக்டரு சிங்கம்புலி சார்கிட்ட நடிக்க போனால் என்ன நீ ஒன்று டைலாக் சொல்கிறாங்க, அது வந்து உண்மையிலே வரல எனக்கு.
ஆ ஆ
நான் பயந்து கூட முருகானந்தன் நாங்கள் எல்லாமே ஒரு ரூமில் இருக்கோம், ஒரு டைலாக் சொன்னாங்க. சார் தயவு செய்து நான் வரல சார், நான் நடிக்காம தான் பரவாயில்ல சார், நான் உங்க கூட நடிக்கல சார்ன்ட்டேன்.
அவ்வளவு ரேக் பண்ணிருக்கீங்க, மேலைக்கு வாங்க. ஒரு சின்ன பையன் புதுசா ஒருத்த வந்து நடிக்க வந்திருக்கான் வேஷ்டியை கட்டிட்டு. மேல வாங்க.
பாத்தியா விக்குன்னு தெரியல பாத்தியா, கடைசி வரைக்கும் நீ மெயின்டைன் பண்றல மக்கள்கிட்ட. ஆ ஆ
என்ன அவ்வளோக்குள்ள கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதை நான் சொன்னேன், சார் இங்கே வாங்க, உங்களை போல எனக்கு வராது, நீங்கள் ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள், உங்கள் என்ன நீங்கள் நடிப்பிலே ஊறினவங்க, அதில் எனக்கு அதெல்லாம் வராது, நான் கொஞ்சம் கொஞ்சம் உங்க கூட இருந்துக்கிறேன் சார் சொன்னேன்.
ம் ஆ ஆ ஆ
சரி சரி கவலைப்பட கவலைப்பட பார்த்துக்கலாம்ல, நாங்கள் அதுக்கப்புறம் சரி நினச்சிட்டு அவங்க கூட நான் நடிச்சேன்.
ஆ ஆமாம், சிங்கமல்லியானா ரொம்ப முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு. அது ஒரு 15 டேஸ் முன்னாடி அண்ணே அடுத்து ஒரு 5 டேஸ் கழிச்சு ஒரு 10 டேஸ் ஒரு டேட் வேணுமே அப்படின்னு. டேய் என்னங்கடா கூப்பிடுறதும் கூப்பிடுறீங்க இவ்வளோ. அப்புறம் டேட்டை பிச்சு கிச்சு இந்த படத்துக்குள்ளே வந்தார். இன்னைக்கு பெங்களூர்ல வந்து மகாராஜன் திரைப்படத்துக்காக விருது வாங்க போயிருக்காரு. அவருக்கு இந்த நேரத்தை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆமாம், ஸோ சரி, இந்த படத்தில் நடித்த அனுபவம் அவங்க உங்களை ரேக்கிங் பண்ணதை விடுங்க. ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த படத்தில் இருந்தாங்க.
ஆமாம், இல்லை இல்லை இல்லை, எல்லாரும் நல்லா பாசமாக இருந்தாங்க.
அவங்களாம் உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க?
நம்ம சார் கூட தான் நடிச்சது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.
அவர் பேர் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
பேர் தான் தெரியல
பேர் தான் தெரியல. வந்துட்டார் ஷூட்டிங் ஸ்பாட்ல, என்ன படம்னு தெரியாது, என்ன படம், என்ன கதைன்னு தெரியாது. என்னங்க என்னங்க அப்படின்னா சுசீந்திரன் சார் படம் கூப்பிட்டாரு வந்துட்டேன். ஸோ அவ்வளோதான், அவ்வளோ தூரம் என் மேலே வந்து நம்பிக்கை அன்பு. 2K என்ன 2K love story நீங்கள் டைட்டில் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, 2K love story சொல்லுங்க.
சார், நீங்கள் அவ்வளோ இங்கிலீஷில் போட்டீங்கன்னு தெரியாது சார். 2K life story நான் கேட்டேன் முதல்ல, 2K love டுடேன்னு ஏதோ வந்து சொல்லிட்டேன்.
2K love டுடேலாம் வரல, வெறும் லவ் டுடே மட்டும்தான் வந்திருக்கு.
இல்லை 2K love ஸ்டோரின்னு சொல்லி எனக்கு வந்து தெரியாது, நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு வந்து நடித்தேன்.
ஆனந்து சொல்லலையாடா நீ?
அதுக்கு
எங்க ஆனந்து?
என்ன
ஓ வீடியோ எடுத்துட்டு இருக்கியா? ஆமாடா, ரொம்ப முக்கியம்டா அது.
கண்டிப்பாக தெரியாது சார் எனக்கு, நீங்கள் கூப்பிட்டீங்க.
என்ன தெரியாம வந்ததானே என் மேல நீங்க வச்சிருக்க அன்பு, என் மேல வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, லவ்னே.
ஆமாம் ஆமாம், முதல் படம் நடிக்க வச்சிங்க, அதுக்கு ரெண்டாவது படம் நடிக்க வச்சதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே.
கண்டிப்பாக முதல் படம்.
உங்க ரேக்கிங் பண்ண அந்த பையன்ட்ட கொடுங்க. ஆனா எல்லாம் இப்போ நீங்க 3 பேர் சேர்ந்து எவ்வளவு தூரம் ஆடியன்ஸை ரசிக்க வைக்க போறீங்கன்னு எனக்கு தான் தெரியும். ஸோ முருகானந்தம் வந்து அசிஸ்டன்டா இருக்கும்போது இருந்து பழக்கம். அவர் சொல்லுவார், நம்ம 2 பேரும் அந்த காவேரி கேனல் கிராஸ் பண்ணும்போது பார்த்துட்டே இருப்பேன் சார். ஒரு 3 டைம் கிராஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். 4வது டைம் பார்த்தா நீங்க எங்கேயோ போயிட்டீங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பக்கத்துலேயே டிஸ்கஷன் போட்டிருந்தோம். அப்போ வந்து முன்னாடி வந்து கேட்டேன், என்னங்க உங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது குழம்பு கிழம்பு கொண்டு வாங்கன்னு. கொண்டு வரேன் சார், கொண்டு வரேன் சார். என்னங்க நான் யார்ட்டையும் வந்து வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு கூட சொல்ல மாட்டேங்க. என்னதான் கூப்பிடுவாங்க, நான் பரவாயில்லைங்கன்னு சொல்லுவேன். நான் சாப்பிட வர்றேங்கன்னு சொன்னாலும் கூப்பிட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்பேன். இல்லை சார், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது சார். என்ன காரணமாக இருக்குன்னு சார் அப்படியே விட்டுட்டேன். சரி, ஃபர்ஸ்ட் அந்த காரணத்தை சொல்லிடுங்க. அந்த நீங்கள் ஏன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிடலன்னு காரணத்தை சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் படத்தை பற்றி பேசுவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். எதுக்கு சாப்பிட கூப்பிடலைன்னா, நான் இப்போ அசிஸ்டன்ட் இருக்கும்போது நானும் சுசீந்திரன் சார்லாம் ஒன்றா தான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டேன். அடுத்து ஒரு வெண்ணிலா கபடி பண்ணார் ஹிட்டு, நான்மாவில் பண்ணார் ஹிட்டு. நான் அப்படியே இருந்துகிட்டே இருக்கேன், அசிஸ்டன்ட் இருக்கேன். ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது வீட்டில் பிரச்சனை நடக்கும். வீட்டில் படம் ரிலீஸ் ஆனாலே பிரச்சனை நடக்குது, இவர் வந்தாருன்னா எவ்வளோ பிரச்சனை நடக்கும்.
அடுத்து பாண்டிய நாடு ஹிட்டு. ஒவ்வொரு ஒரு படமும் சுசீந்திரன் பேப்பர் வந்தாலும் எனக்கு பேரை பார்த்து திரும்பி என்னை பாப்பா, நான் அப்படியே டக்குன்னு பார்க்காத மாதிரி இருந்துருவேன். இவர் வேற ஓயாம படம் பண்றாரு. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஒரு படம் பண்ணாலும் பரவாயில்ல, சர சர சரன்னு படம் பண்றாரு சாருங்கிறது வீட்டுல பெரிய பிரச்சனை ஏற்படுத்தினவர் இவரு. அதனால நான் கூப்பிட மாட்டேன்னு சொல்லியிருந்தேன். இல்லை, இது வந்து காமெடியா சொல்றேன். மற்றபடி என்னோட ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்டாங்க, நான்
சீரியஸா அதான் பதிலு. அது என்ன காமெடியா சொல்றேன்.
கண்டிப்பா சார். இல்லை சார், அது வீட்டில் கூட சொல்லுவாங்க, நீ வந்து நீ யாரை பார்த்து வேகமா நீ படம் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுங்கன்னா சுசீந்திரன் சாரை பாரு, ஒன்று ரெண்டாவது பண்ணியா அப்படிம்பாரு.
ம்
அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு மறைமுகமாக என்னோட நண்பராக இருந்தாலும் என்னோட ஒரு குருநாதர் மாதிரி தான் அவர். இந்த படத்தில் நான் நடிக்கிற ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப ரொம்ப நீ கூப்பிட மகிழ்ச்சி சார்.
ஆ புரியானு கேள்வி கேட்கலாம்.
ரெண்டாவது இது மட்டும் சொல்லிடுறேன்.
ஆ
இப்போ சார் இப்போ நான் வந்து இறங்கியாச்சு, ஒரு கோயம்புத்தூர் இறங்குறேன். மேனேஜர் ஃபோன் பண்ணார், 7 மணிக்கு ரெடியாக இருங்க சார் அப்படின்னு. சரி ஓகே, 7 மணிக்கு நான் வந்து ரெடியாக இருந்தேன். எங்கே இருக்கீங்க? இல்லை ரெடியாக இருக்கேன் சார். ரெடினா ஒரு ஸ்பாட்டில் காணாமே அப்படின்னு. இல்லை சார் நான் ரூமில் ரெடியாக இருக்கேன். ஐயோ நீங்கள் ஸ்பாட்லேயே ரெடியாக இருக்கணும் அப்படின்னாரு. ஐயா 7 மணி சார் சரசர 7:15க்குலாம் வந்து நின்று பார்த்தா 7:15க்கு உள்ளே பார்த்தா பரபரப்பாக இருக்குது, ஆக்ஷன் சவுண்டு கேட்குது. என்னங்க அப்படின்னு. ஏங்க 6:30க்கே ரெடியாகி போயிட்டு இருக்க, ஒரு சீன் முடிச்சாச்சு அப்படின்னு. ஐயோ ஓடி வந்தால் கேமரா மேலே உட்காந்துருக்காரு. அந்த அளவு காலைல ஒரு 7 மணி 6:30 7 மணிக்கெல்லாம் ஷார்ட் வச்சு அதுலேயும் பார்த்தேன். இப்போ இந்த விஷயத்தை வெளியில் சொன்னாலும் வீட்டில் பிரச்சனை வரும், பாரு எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாருன்னு. அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் போன உடனே பயங்கர விறுவிறுன்னு நடந்துச்சு. முதல்ல அது வாழ்த்துக்கள் சார்.
thank you.
Sir, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின்.
சொல்லுங்க சொல்லுங்க.
டேரக்டர் ஒரு சீக்ரெட் சொன்னாங்க, 10 டேஸாக ஒர்க் பண்ண எங்களாலே ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல முருகானந்தம் சார். உங்களுக்கு விக்குன்றதை எப்படி சார் இப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க?
Find
சத்தியமா வைக்கல, உண்மையான முடியுங்க.
உண்மை.
ஆனா முடி பிடிச்சிருக்கிறேன். ஒரிஜினல் தானே.
சொன்னோன்னு எழுதுறாரு பாருங்க, அதை காமெடி கூட தெரியாது.
எவ்வளவு குழம்பு இருக்கு உள்ளுக்குள்ள. மெதுவா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் வேகமாவே.
எது சொன்னாலும் செஞ்சிருவாப்ல. நல்ல வேலை அண்ணே சட்டை காட்டுங்க காட்டி விட்டுருவாப்ல.
சரி,
இது ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட நடந்துச்சு சார். ஏதாவது சொல்லி நானும் சிங்கம் எல்லாம் மூணு பேரும் இருப்போம்ல, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க.
சட்டை கழட்டி விட்டா அப்படியே.
சொல்லிட்டு அண்ணே அதை சொல்லியிருந்தேன், ரொம்ப நேரமா பேசி நீங்க சொல்லியிருப்பீங்க, பண்ணி பார்த்துங்க. கடைசியா எதை சொல்லக்கூடாதுன்னு கரெக்டா சொல்லுவாப்புல. அதை அண்ணே அதை சொல்லக்கூடாதுன்னே. அதனால இப்ப என்ன நான் என்ன சொன்னா சொல்லி சிவம் என்ன சொன்னா, அண்ணே அதை சொல்லுங்கன்னு சொல்லுங்க, அப்போ சொல்லாம வந்துருவாரு. அண்ணே சொல்லிருக்க அப்ப சொல்லாம வந்துருவாரு. சூப்பரா இப்படி போயிடலாம்.
ஓகே, இப்படியே வண்டி ஓட்டா இப்படி விட்டாங்கன்னா மொத்தம் மறுபடியும் ஒன் மோர். ஸோ 2K love ஸ்டோரியில நிறைய யங்ஸ்டர்ஸோட நடிச்சிருக்கீங்க. இல்ல நீங்க யங்ஸ்டர் தான். ஆமாமா, என்ன கூச்சப்படாம ஆமாண்டு 70s தானே நீங்க. 90ஸ்ங்கிற கதாபாத்திரத்தை தான் நடிக்க கூப்பிட்டேன். அப்புறம் வந்து ஒரு டேட் பிரச்சனையினால வந்து அப்புறம் சிங்கம்புலி என்ன காம்பினேஷன் வந்துட்டாரு. அந்த 90s வந்து ஆண்டனி பாக்கியராஜ் அவர் மறுபடியும் மேடை கூப்பிட்றேன். சரி, 2K love ஸ்டோரியில நிறைய பொண்ணுங்களை பார்த்துருப்பீங்க, நிறைய பசங்களை பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா
அதில் உங்களுக்கு பிடிச்ச பொண்ணு யாரு? உங்க ஒய்ஃபுக்கு சொல்ல மாட்டேன், சொல்லுங்க.
எல்லாருமே நல்லா இருந்தாங்க சார். தனிப்பட்ட முறையில் இது வேற மறுபடியும் பிரச்சனை பாருங்க. ஏதாவது குடும்பத்துல பிரச்சனை பண்ற மாதிரியே கேள்விகள் இருக்கு. அது தனியா பசங்களை சொன்னாலும் சொல்லிடலாம், பொண்ணுங்க
தனியா கேட்டா கூட சொல்லிடுவாராமா அவரு.
இடையில இது கூட இது வந்து அது ஞாபகம் வருது சார். போய் எடுக்கிறாங்க சார்ட்டு. ஃபர்ஸ்ட் ஷாட் சார் வந்து எடுத்துட்டு, முருகானந்தம் நீங்கள் ராமநாதபுரம் மதுரை மாதிரி பேசுறீங்க, கொஞ்சம் கோயம்புத்தூர் பாஷை வரணும் அப்படின்னாங்க. சார் கோயம்புத்தூர் பாஷை எனக்கு தெரியாது சார், கொஞ்சம் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, சிங்கம்புணரி நான் எல்லாம் பேசுகிறோம். வினோதினி மேடம் சொல்கிறாங்க, வாங்க போங்க நீங்கள் பேசுங்க, அது கோயம்புத்தூர் பாஷை மாறிடும். என்னங்க ஏங்க எங்க போறீங்க அப்படின்னு பேசுங்கன்னா சொல்லி முடிச்சு அவங்க ரொம்ப பேசாதீங்க, குறவன் குறத்தி பேசுகிற மாதிரி ஏங்க ஊசிமணி பாசிங்க அந்த மாதிரி போயிடாதீங்க, லைட்டா ஏனுங்க அந்த லெவலில் இருங்க அப்படின்னாங்க. என்ன மேடம் திடீர்னு குழப்பத்தை ஏற்படுத்துறீங்க, டேரக்டர் சொல்லாதீங்க மேடம், நாங்களாம் மறைச்சு அது அது வந்து குறவ பாசையா இல்லை கோயம்புத்தூர் பாசைங்கிற மாதிரி மிக்சரில் ஒன்று பேசி அதுக்கப்புறம் டப்பிங்கில் தான் கரெக்ட் பண்ணிருக்கோம் சார்.
ஆமாம், ஆக்சுவலி வந்து இவங்க 3 பேரும் காம்பினேஷன் சிங்கமணியனே இருக்காங்க. இவங்க 2 பேரும் கோயம்புத்தூர் பாசியே பேசி நடிச்சதில்லை. சிங்கமுனியன்னு முருகானந்தமா அண்ணனுக்கு வந்து 4 பேர் பாசி தவிர எதுவும் தெரியாது. நம்ம ஏஐ வந்திருக்காங்களா சரியா வரலையா? அண்ணன் எல்லாம் வந்து இந்தியன் டூ படத்துக்கு பயன்படுத்தின ஏஐ டெக்னாலஜி பயன்படுத்தி தான் கோயம்புத்தூர் ஸ்லாங்கே பேச வச்சிருக்கோம். அது கடைசி வரைக்கும் அது அண்ணன்ட்ட வராதுங்கிற எனக்கு நம்பிக்கை இருந்தாலும் வந்து அந்த ஸ்லாங் வந்து படத்துடைய அந்த அத்தன்டிக்காக அவ்வளோ டெக்னாலஜிலாம் பயன்படுத்தியிருக்கோம். பட் கோயம்புத்தூர் ஸ்லாங் வந்துருச்சு. ஏன்னா 2-3 பொண்ணுகிட்ட பேசிட்டே இருந்தீங்களா, அப்படியே வந்துருச்சு. இது யாருக்கா thanks சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை சார், உங்களுக்கு தான் sir thanks sir. Thanks sir.
Payment வந்துருச்சுல.
வந்துருச்சு. மற்றபடி ப்ரொடியூசர்ஸ், கேமராமேன், எல்லா ஆர்டிஸ்ட்டு, டெக்னீஷியன் எல்லாருமே சூப்பராக இருந்தாங்க சார். அவர் எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். ஹீரோ வந்து உண்மையிலேயே அப்படியே ஒரு பக்கத்து பையன் மாதிரி பேசிக்கிட்டு ஜாலியாக அந்த ஒரு நட்பு இருந்துச்சு. நான் thank you. நல்லா வருவீங்க நண்பா, பெரிய ஹீரோ வருவீங்க, மனதார வாழ்த்துக்கள் நண்பா. அண்ணன் வந்திருக்காங்க, ராமராஜன் வந்திருக்காங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க சார் அவருக்கு. கண்டிப்பாக ப்ரொடியூசர் நல்லபடியாக அந்த படம் இந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க சார், இந்த படம் ஹிட்டு அப்படின்னாங்க. என்னதான் இருந்தாலும் எக்கனாமிக்கலாக படம் போனாதான் அதுன்னு. நீங்கள் நல்ல பெரிய நிறைய படம் பண்ணுவீங்க பிரதர், வாழ்த்துக்கள்.
ஏன்னா ஒரு டேரக்டர் கம் ஆர்டிஸ்ட்டு அந்த படத்துடைய விஷுவல்ஸ் பார்த்தீங்களா?
ஆமாம் சார்,
அதை பற்றி சொல்லாமே.
சூப்பராக இருந்துச்சு சார். கேமராமேன் அதான் 7:15க்கு நீங்கள் ஷாட் வச்சா அவர் 6:15க்கே வண்டியில் ஏறி உட்காந்துருப்பாப்புல கிரேனில். அந்த அளவான உழைப்பு. ரெண்டாவது ஒரு ஒரு ஃப்ரேமும் நான் டப்பிங் போயிருக்கும்போது பார்த்துட்டு சார் எல்லாம் டிஏலாம் முடிச்சுட்டு கொண்டு டப்பிங் கொண்டு வந்தீங்களா சார்னு கேட்டேன். இல்லை இல்லை, இனிமேல் தான் டிஏலாம் பண்ண போகிறோம், அது சும்மா ரா ஃபுட்டேஜ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவ்வளோ டீட்டெயிலாக இருந்துச்சு சார். சரி, பெரிய கேமராமேன் வருவீங்க சார், சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு சார்.
இம்மான் அப்பா வந்திருக்காரு.
அதே மாதிரி சாங்கில் வந்து வந்திருக்காங்களா சார்?
இம்மான் அப்பா வந்திருக்காரு.
அண்ணன் எனக்கு தெரியும் வர.
இல்ல அதான் பாட இம்மான் சார் பத்தி சொல்லணும்ல, தெரியணும்னா.
ஆமாம் சார், சார் சார் செம பாட்டு சார். அதுல அந்த குறிப்பிட்ட அந்த லிரிக் வந்து விட்டு கொடு விட்டு கொடுன்னு ஒரு வரி வந்துச்சு சார். அந்த வார்த்தை ரொம்ப விட்டு கொடுப்போர் கெட்டு போவதுங்கிற மாதிரி வார்த்தை ரொம்ப பிடிச்ச வார்த்தை எனக்கு. அதுவும் அந்த பாட்டில் வர்றது வந்து சூப்பராக இருந்துச்சு சார். நல்லா தெரியும் தெரியும்.
அவர் பேர் என்ன தெரியுமா? சொல்லுங்க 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 பார்க்கலாம்.
96.
96 லிரிக் ரைட்டு தான், சொல்லுங்க. அந்த விட்டு கொடுத்த அதெல்லாம் ஓகே, அவர் பேரை சொல்லுங்க.
சொல்லுங்க. கார்த்திக், கார்த்திக் தெரியும் தெரியும்.
தெரியும் தெரியும்.
96 பாட்டுங்கிறது எவ்வளோ பயங்கரமா ஞாபகம் வச்சிருக்கேன். உங்களை விட அந்த வரிகள் எனக்கு ஞாபகம் இருக்கு. உங்களுக்கு முகவரி அந்த பாடல் தான். என்ன சொல்றீங்க?
என்னங்க படம் நான் உங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னா எப்படி இருக்கும் டைரக்டர் உங்களுக்கு? நீங்க லிரிக் ரைட்டர் பேரை நான் வச்சா தானே நாளைக்கு டைரக்டரா இருக்கும்போது அந்த மியூசிக் அந்த லிரிக் ரைட்டர் 96 வேற யாராவது அந்த உமா பாரதி கூப்பிட்டு ஐயோ இவங்கள்ட்ட கூப்பிட்டோமே, வேற வழி இல்லாம அவங்களுக்கு.
சூப்பராக ம் சரி.
கார்த்திக் நல்லா ஓகே. அடுத்த படத்துக்கு டைரக்ட் பண்ணும்போது கூப்பிடணும்.
கண்டிப்பா.
ஓகே, இப்போ டப்பிங் இருக்கு, அப்படி நீங்கள் கிளம்புறீங்களா?
இல்லை சார், இல்லை அப்படியே வந்துடுறேன்.
வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது. அப்படியே வர வேணாம், அப்படியே நீங்கள் போகலாம்.
சரி,
யார் கூட வர போறீங்க? டேய் வண்டியில் ஏற்றி அனுப்புங்க. ஓகே, நன்றி.
thank you sir.
பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதில் வந்து சக்திவேல் கதாபாத்திரம் நடிச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஏன்னா நான் வந்து படத்தில் வந்து நடிக்க வந்தது நான் ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன்னா, நான் சார் ராமதாஸ் சார் படம் ரொம்ப அதிகமாக பார்த்துருக்கேன்னா, எனக்கு நான் ஒரு நிகழ்ச்சியில் கூட சாருடைய
ஹீரோவை பண்ணுற ஐடியா இருக்கான்னு.
இல்லை காமெடியா சார் வேஷம் ஒன்று போட்டிருக்கேன். அதில் எனக்கு ரொம்ப ஒரு வரவேற்பு கிடைச்சிச்சு. எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லா நடிகருக்கும்.
நன்றி. ஜிபி முத்தண்ணனுக்கு பலத்த கரகோஷம்.